Ayya Vaikundar மனு தர்மத்திற்கு எதிராக போர்க்குரல் கொடுத்தார். அதுபோல சமத்துவ சகோதரத்துவம் உண்டான சாதி ஒக்க ஒரு இனம் போல வாழணும்னு சொன்னார். ஆனால் அந்த மனு தர்மத்தை ஏற்றிருந்த அரசு தான் ஐயாவை கொடுமைப்படுத்தியது, சிறைப்படுத்தியது. 200 ஆண்டுக்கு முன்னால் உள்ள வரலாற்றை சரியாக படிக்கணும். அவர் நாராயணருடைய அவதாரம் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் ஜனாதனத்தை காக்க வந்தவர். ஜனாதன அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் ஜனாதனத்தை காக்க வரவில்லை, அவர் மக்களை காக்க வந்தார். மக்களுக்குள்ளே இருந்த மடமையை போக்க வந்தார், அறியாமையை போக்க வந்தார். அந்த அரசுகள் இருந்த ஆதிக்க வெறிகளை, அதுபோல மனு தர்மம் சதுர்வர்மம் என்று சொல்லக்கூடிய ஜாதிய பொல்லாங்கை நீக்குவதற்கு தான் ஐயா அவரவர் வேலையை அவரவர் பார்க்கணும். அதுதான் சிறப்பு. எங்கள் வேலையை எடுத்துக்கொண்டு யாரோ ஏதோ வழி தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு ஒடிப்பது போல யாரும் செய்யக்கூடாது, யாரும் செய்யக்கூடாது.
கவர்னர் என்ன சொன்னார்? வைகுந்தர் சனாதனத்தை மீட்டெடுக்க வந்ததாக சொன்னார். சனாதன இந்து தர்ம ராஜ்யத்தில் வைகுந்தர் போர்க்குரலை எழுப்பினார். என்ன போர்க்குரல்? சாணார் பெண்கள் தோள் சிலை அணியக்கூடாது என்பதை எதிர்த்து போராடினார். அவர்கள் ஓடிட்ட வீடுகளில் வசிக்கக்கூடாது என்ற தடையை எதிர்த்து போராடினார். தங்கம் வெள்ளி போன்ற நகைகளை அணியக்கூடாது என்பதை எதிர்த்து போராடினார். அவரது நிழல் பந்தல்கள் எதை குறிப்பிடுகின்றன? துவையல் பந்து எதை குறிப்பிடுகிறது? அனைத்து ஜாதியினரும் ஒன்றாக எந்த பேதமுமின்றி ஒன்றாக அமர்ந்து உண்ணவும் குளிக்கவும் துவைக்கவுமான அந்த சர்வ ஜாதி ஒற்றுமையை, ஜாதி கடந்த ஜாதி துறந்த ஒற்றுமையை கேட்டார்.
இந்த நிலத்தில் என்னதெல்லாம் எடுத்து தன்மையப்படுத்தி கொண்ட ஆள் நீங்க. நீங்க வள்ளுவரை தொட்டீங்க, பிறகு வள்ளலாரை தொட்டீங்க, இப்ப வைகுந்தரை தொடுறீங்க. இவர்கள் 3 பேருமே சனாதனவாதிகள்ங்கிறீங்க. இவங்க 3 பேருமே புரட்சி செய்து இந்த சாதிய இழிவு சனாதன கொடுமைகளை எதிர்த்து தான். உங்களுக்கு தெரியும், வள்ளலார் சன்மார்க்கம்ங்கிற ஒரு தனி மார்க்கத்தை தொடங்கியதே அதுக்கு தான். அன்பு வழின்னு ஒரு மார்க்கத்தை ஐயா தொடங்கியது அதுக்கு தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். வள்ளுவ பெருமகனார் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வைத்தது அதுதான். பிறப்பின் அடிப்படையில் பேதம் இருக்கிறது. தலையிலிருந்து பிராமணரை, தோளிலிருந்து சத்திரே, தொடையிலிருந்து வைசியரை, காலிலிருந்து சூத்திரரை நானே படைத்தேன், இதை நானே நினைத்தாலும் மாற்ற முடியாதுன்னு பகவத்கீதையிலே பகவான் சொன்னதா நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க. நேரெதிர் சிந்தனை எங்க பாட்டனது? பிறப்பு ஒக்கம் எல்லா உயிருக்கும். அப்ப நீங்க அவரை போய் இந்து சனாதன தர்மத்தினுடைய அவர் இதுன்னு சொல்லி நீங்க வள்ளலார ஒரு சூப்பர் ஸ்டார் போலவும் மற்றவங்க எல்லாம் அப்படி வைகுந்தர்லாம் அப்படி சொல்லக்கூடாது. அவர் எதிர் புரட்சி செய்ததே இந்த சாதிய இழிவு, தீண்டாமை கொடுமை, இந்த வர்ணாசிரம கொடுமைக்கு எதிராக தான் அவர் போராடினார். அவரை அப்படி சுருக்குவது என்பது அவருடைய அறியாமையை காட்டுது.
கவர்னர் பேசியதை தவறாக சொல்லுகிறார் என்றால் அவர் அகிலத்திரட்டை படிக்கவில்லை என்றுதான்.
எதை சொன்னதோ அதை கவர்னர் சொன்னார். அகிலத்திரட்டு வேதம் இந்த உலகத்துக்கு கடைபிடிக்க சொன்ன அற்புதத்தை கவர்னர் அழகாக படித்து வாழ்த்தும் சொல்லியிருக்கிறார். அதற்காக நாங்கள் அய்யாவழி மக்கள் ஒட்டுமொத்தமாக நாங்கள் அவருக்கு வாழ்த்து சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்வதெல்லாம் சனாதனம், சமத்துவம், நீதி, அன்பு, பொறுமை, தர்மம் இவைகளைத்தான் ஐயா வைகுண்டர் ஒப்பிட்டு சொல்கிறார். தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம், மாற கிடப்பார்கள் மதத்தோர்கள் என்று. இது மாற கிடக்கிற ஒரு செயலாகத்தான் நான் தருகிறேன். சுய விளம்பரத்துக்காக இவர்கள் இப்படி அறிக்கை விட்டுக் கொண்டு இருக்கிறார்கள் என்று. ஆகவே சனாதன கோட்பாட்டுக்கு எல்லளவும் மாற்றம் இல்லாத ஒரு அற்புதமான வேதம் அகிலத்தில் தம்மானை. அதை கவர்னர் படித்தார், புரிந்தார், உண்மையை உணர்ந்து சொன்னார். ஆனால் எங்கள் இறைவனை கடவுள் என்று யார் சொல்லுகிறார்களோ, அதை அங்கீகரித்து வருகிறார்களோ அவர்களுக்கு தோள் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அவருடைய பிறந்தநாள் வருது. அந்த பிறந்தநாளை அவரை வழிபடக்கூடிய எல்லாரும் சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதை மையமாக வச்சு இவர் ஒரு அரசியல் பண்ண பார்க்குறாரு. இவங்க வழக்கமாக வள்ளலாரை வந்து சனாதனத்தின் ஒளிவிளக்குன்னு சொன்னதாக இருக்கட்டும், அதோடைய தொடர்ச்சி தான். ஏற்கனவே அண்ணாமலை வந்து தென்காசியில் பேசும்போது வந்து நடைபயணத்தில் தென்காசியில் பேசும்போதும் இங்கே கன்னியாகுமரியில் பேசும்போதும் வைகுண்டரை பற்றி பேசினார். இதே வார்த்தை, சனாதனத்தை காக்க வந்தவர் அப்படின்னு பேசினதான். அண்ணாமலை அன்னைக்கு பேசுனதை ஆளுநர் இன்னைக்கு பேசியிருக்காரு. இவங்க எல்லாருக்கும் அந்த ஐயாவை பின்பற்றக்கூடியவர்களுடைய வாக்கு வங்கி இருக்குல்ல, தென்காசியில பேசினவர் ஏன் வந்து அதை வேற ஊர்ல பேசல அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருதுல்ல. ஐயாவை பின்பற்றக்கூடியவர்களுடைய வாக்கு வங்கியாக மாற்றி அவங்கள தனக்கு தக்க வைக்கிறதுக்காக இறங்கியிருக்காங்க. அதுக்கு இவங்க அவரையே கொச்சைப்படுத்த தான் போறாங்க, உணர்ந்துடுறாங்க. சனாதனத்தை காக்க வந்தாரு அப்படின்னு சொல்றது வந்து நேர் எதிரான கோட்பாடு. அவர் வந்து ஒட்டுமொத்தமா அவர் மூடநம்பிக்கைக்கு எதிராக பேசினாரு. குறிப்பா இந்த திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு கீழே முழுக்க முழுக்க பார்ப்பனர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த ஒரு அரசின் கீழே, பிரிட்டிஷ் காலகட்டத்திலேயே அங்க ஒரு அரசு இருக்கு. அந்த அரசின் கீழே தான் இதெல்லாமே நடக்குது. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு நடக்கக்கூடிய ஒடுக்குமுறை, அந்த ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு கிளர்ச்சி தான் அய்யாவழி அப்படிங்கிற. நேற்று ஆளுநர் ஏன் சட்டையை கலத்துலன்னு தெரியல, கலத்துனா பூநூல் தெரிஞ்சிருந்ததுனால கலத்திருக்க மாட்டார். இப்போ நாம பேட்டி பார்த்துக்கிட்டே இருக்கோம். பால பிரஜாபதி அடிகள் என்னைக்குமே சட்டை போட்ட ஒரு போட்டோ கூட நம்ம பார்க்க முடியாது.
ஆமா, துண்டு தான் போட்டிருப்பாரு.
துண்டு தான் போட்டிருப்பாரு. துண்டு போடுறது ஏன் அப்படின்னா அது மறுக்கப்பட்டது. அப்ப மறுக்கப்பட்ட துண்டை அவர் போடுறாரு. ஆனா நேற்று ஆளுநரும் தலப்பா கட்ட தெரிஞ்சதுல உங்களுக்கு சட்டையும் கலத்தி இருக்கணும்ல, அதை பண்ணல. தென்காசியில பேசுறப்ப, தமிழ்நாட்டுல பேசுறப்ப, நாகர்கோயில பேசுறப்ப மட்டும் இதை பேசுறீங்கன்னா ஒரு அரசியலுக்காக நீங்க அதை வந்து தீவிரமா பேசுறீங்க. குறிப்பா திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த 3 மாவட்டத்துல இருக்கக்கூடிய எல்லா பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களும் இதுக்குள்ள இருக்கிறாங்க. இவங்க இந்த பிஜேபி மாதிரியான பாலிடிக்ஸ் பண்றவங்க என்னவா நினைச்சுக்கிறாங்கன்னா, இது ஏதோ நாடார் சமூகத்தினர் மட்டும்தான் அதிகமா இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. இவங்களே ஒரு பிரச்சார கட்சியில சேர்த்துருக்காங்க. அதாவது அய்யாவழி பாடல்களை ஒரு ஊரா பாடி பிரபலமாகி அவனை ஒருத்தரை கட்சியில சேர்த்திருக்காங்க. அவரு தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை கேட்டார். அவர் சமூகத்தை சேர்ந்த சிவச்சந்திரன்கிற ஒரு பாடகர். அவரை இவங்க பிஜேபியில சேர்த்து அவரை மாதிரி இன்னும் சில பேரை வந்து கட்சியில சேர்த்துட்டு தான் இவங்க இந்த பாலிடிக்ஸே பண்றாங்க. இவங்களுக்கே இன்னும் வந்து அது எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கும் அதுல வழிபடுறாங்க அப்படிங்கிறது இன்னும் புரியல. ஒவ்வொரு முறையும் அந்த சாமி தோப்புக்கு போனீங்கன்னா அது தெரியும்.